அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதன் மற்றும் சனி கிரக பாதிப்புகள் விலகவும் ஏழ்மை விலகி சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கவும் இந்த பெருமாள் துதியை நாம் சொல்லி வணங்கி வரும்போது நம்மை பிடித்துள்ள சகல பீடைகளும் விலகும். அந்த பெருமாள் ஸ்லோகம் இதோ நம் அனைவருக்காகவும். ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீ வேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீ வெங்கடாச்சலாதீசம் ஸ்ரீயாத்யாசிதவக்ஷசம் ஸ்ரிதசேதனமந்தாரம் ஸ்ரீனிவாசமஹம் பஜே. இதன் பொருளை பார்க்கும்போது, திருவேங்கடமலையில் வாசம் செய்யும் ஸ்ரீனிவாச பெருமாளே உமக்கு நமஸ்காரம். அனைத்து மங்களங்களையும் அளிப்பவரே, வேண்டும் வரங்களையெல்லாம் வழங்குபவரே, மதிப்பிட முடியாத பெரும் புதையல் போன்றவரே உமக்கு உமக்கு நமஸ்காரம். மகாலட்சுமி வசிக்கும் அழகு மார்புடையவரே, துதிப்போர் அனைவருக்கும் கற்பக விருட்சம் போல நன்மைகளை பொழிபவரே ஸ்ரீனிவாசா உமக்கு நமஸ்காரம். இந்த துதியால் ஏழுமலையானை நாம் பாடி வணங்க ஏழ்மை விலகி அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நமக்கு வாழ்வில் கிடைக்கும்.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.